ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நடக்குது. ஸோ அதை பற்றி தான் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கணும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையிலேருந்தே மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வேறு லெவலில் ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஸோ அது நேற்று நைட்லேருந்தே கண்டினியூ ஆகிடுச்சு. ஸோ இது நேற்று நைட்டு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பூர்ணிமா நீங்கள் தான் வெளியேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது இந்த வாரம் அப்படின்ற மாதிரி மாயா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேம் வந்து உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மாயாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் பூர்ணிமாவுடைய கேம் தேவை கிடையாது. ஸோ பூர்ணிமாவை இந்த வாரம் வந்து அனுப்பி விட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபினாலே போயிடலாம். ஸோ ஃபினாலே போயிட்டு அடுத்த டைட்டில் வந்து நம்ம டீம் வந்து கொடுத்துருவாங்க விஜய் டிவிலேருந்து. ஸோ எல்லாருமே நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க வந்து பிலீவ் பண்ணுறாங்க. ஸோ எதுக்கு பூர்ணிமாவை திருப்பி மேலே கொண்டு போகணும் ஃபைனல்ஸ்க்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க நேற்றுலேருந்தே நீங்கள் வந்து தகுதி இல்லை, மணிக்கு தகுதி இல்லை, சித்ராவுக்கு தகுதி இல்லை, தினேஷுக்கு தகுதி இல்லை, ஸோ யாருமே அந்த யாருனாலும் உள்ளே போகலாம் வெளியே போகலாம்னு சொல்லி குழப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மாயா வந்து விஷ்ணுவோட பேரை சொல்லலை. உடனே பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு ஏன் நீங்கள் வந்து சேஃப் கேம் ஆடுனீங்கன்னு கேட்டோன்னே, நீங்கள் தான் சேஃப் கேம் ஆடுறீங்க, நீங்களும் தான் விஷ்ணுவோட இதை ஒழுங்காக பேசல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சு. ஸோ காலையிலேருந்து வந்த சண்டை வேறு லெவலில் ஒரு பிரச்சனையாகி ஒரு கட்டத்தில் மாயா வந்து உண்மையை உடச்சிட்டாங்க. அந்த மாதிரி வெளியே இருந்து ஒன்று சொன்னாங்க பூர்ணிமா நம்பக்கூடாதுன்ட்டு, நான் நம்பிட்டு உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் பாரு இதுக்கு தான் அப்படின்னோடனே பூர்ணிமாவுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. அது எப்படி நீங்கள் எப்படி சொல்லிட்டீங்க, இதுக்கு முன்னாடி சொன்னது கூட ஓகே சேஃப் கேம் அது இதெல்லாம் ஓகே, பட் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து உண்மையிலேயே அதை வந்து நம்புறீங்களா? அப்போ நான் நிஜமாவே உங்களை வந்து பொலிட் பண்ணுறேன்னா, ஆமாங்க நாங்கள் அப்படி தாங்க பண்ணீங்க, நான் அப்படி தான் சொல்லுவேன், நான் என்ன நினைப்பேன் அதை சொல்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் ஓவராக பேசிட்டாங்க. அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து ரொம்ப உடஞ்சி போன பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி பேசி கொஞ்சம் ஜெல்லானாங்க. அப்பயும் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து இப்போ ஒரு நிகழ்வு நடக்குது பெட்ரூம்குள்ளே வச்சு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் விஷ்ணு லவ் பண்ணுறது தான் வந்தீங்களா, லவ் பண்ணிட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா மாயா வந்து keep on pushing Poornima whether she will leave this week or suitcase எடுத்துகிட்டு வெளியே போயிரு மரியாதையா அப்படின்ற கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. So what a cunning player அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது கன்னிங் சொல்கிறதா இல்லை பிரில்லியன்ஸ்னு சொல்கிறதா இல்லை வந்து ஒர்ஸ்ட்டுன்னு சொல்கிறதா என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் ஒரு கேம் ஒன்று ஆடுறாங்க பாருங்கள், நான் உள்ளே போயிடணும் எப்படியாச்சும் டாப் 5க்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து வின் பண்ணுறது நான் அப்புறம் யோசிக்கிறேன்ற மாதிரி பூர்ணிமா அழுதுட்டாங்க. அப்படி சொன்னோன்னே எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆகுதுங்க இந்த கேமு, எனக்கு வந்து முடியல, எனக்கு வந்து ரொம்ப அழுகையாக வருது, என்ன யூஸ் பண்ணி நான் தான் கேமராவில் நடிக்கிற மாதிரி வந்து எல்லாம் சித்தரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப டவுன் ஆகிட்டாங்க. நான் வந்து I am not fit for this game, நான் வந்து இந்த கேம் விட்டு வெளியே போக போகிறேன், என்னை வந்து விட்டுருங்க, என்னால் முடியலை அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்படி சொன்னாலும் இவங்க என்ன சொல்லணும், சரி ஓகே அதெல்லாம் விடுங்க பாசிட்டிவாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்ல. இவங்க என்னமா சொல்கிறாங்க அப்போ கூட, அதெல்லாம் okay Poornima, but we have to accept something, ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே நம்ம வந்து யோசிக்கணும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பூர்ணிமா இல்லைங்க எனக்கு வந்து ஓவருங்க கேம் அப்படின்னோடனே டிசைட் பண்ணுங்க, அப்போது நீங்கள் தான் உங்களுடைய பாயிண்ட் தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி. டேய் வேற லெவல்ரா. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா பொறுமையாக இருங்க. பூர்ணிமா கண்டிப்பாக தூக்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பணப்பெட்டி 9 லட்சம் வேறு வந்துருச்சு. ஸோ 9 லேக்ஸில் பணப்பெட்டியை வந்து பூர்ணிமா வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. 10 லட்சத்துக்கு மேலே போனால் மணி எடுக்கிறதுக்கு அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டு பேர் வந்து ரொம்ப ரொம்ப சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அப்புறம் மாயா பணப்பெட்டி எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதுவும் ரூமர் தான். இன்னும் யாருமே எடுக்கல, அப்படியே தான் இருக்குது, ஃப்ரீஸ் பண்ணி தான் இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். யார் போகிறா அப்படிங்கிறத பார்ப்போம். ஓட்டிங் அனலிஸ்ட் பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா 41% ஓட்டுகள், 1,87,000. அடுத்து மணி இருக்கார், 87,000 ஓட்டு, 1 லட்சம் ஓட்டு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அர்ச்சனாக்கு பரவாயில்ல. ரொம்ப பெரிய ஒரு சேஞ்ச் இல்லைங்க, பரவாயில்லாமல் தான் இருக்குது. அர்ச்சனாக்கு நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப பெரிய ஓட்டு இல்லை, ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. தினேஷுக்கு வந்து 75,000 ஓட்டு இருக்குது, கிட்டத்தட்ட 9,000 ஓட்டு டிஃப்ரென்ஸு மணிக்கும் தினேஷுக்கும். விசித்ரா அதுக்கு 40,000, கிட்டத்தட்ட ரொம்ப கீழே போயிட்டாங்க விசித்ரா. 35,000 ஓட்டு லீடிங் போயிட்டார் தினேஷ். ஸோ விஜய் வர்மா வந்து 22,000 ஓட்டு, கொஞ்சம் அவர் வந்து தப்பிக்கிறார், கொஞ்சம் ஓட்டு அதிகமாக இருக்குது. மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் 19,000த்துல இருக்குது. ஸோ மாயா பூர்ணிமா தான் வெளியேற போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் யாருமே பெட்டி எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக பூர்ணிமா அந்த வட்டம் தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு விஜய் வர்மா இன்னொரு பலிகடாவாக ஆகான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு பட்டி வேறு யார் எடுப்பாங்கன்னு தோணுதுன்னா மணி தோணுது. அப்படி எலிமினேட் ஆனாங்கன்னா இல்லை பூர்ணிமா மணிக்குள்ளே யாராவது எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. இதுதாங்க நிலைமை இப்போதைக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.